வணக்கம் சகோஸ், Vilbe watch, இது Vilbe talk. என்னென்னா, ஃபஸ்ட்டில் டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு பிக் பாஸ் எல்லாத்தையும் உள்ளே கூட்டுறாங்க. கூட்டு வச்சு விஷால், ஆமாம் விஷால், முத்து, ராயன் மூணு வாரத்தையும் கூட்டுறாரு. கூட்டோடனே ஓகே, இந்த மணி பாக்ஸ் பெண்களுக்காக மட்டுமே அப்படின்றாங்க. தேர்ட் மணி பாக்ஸ் பெண்கள் மட்டும்தான் விளாடணுன்றாங்க. இதோட மதிப்பு 2 லட்ச ரூபாய். 2 லட்ச ரூபாய் மதிப்புள்ள பெட்டி. இதோட தூரம் 25, தூரம் வந்து 45 மீட்டர். 25 செகண்டில் கடக்கணும். 45 45 90 மீட்டர். பவித்ராவும் ஜாக்லினும் ஃபைட் போட்டுருக்காங்க. நான் தான் போவேன், நான் தான் போவேன்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஜாக்லின் விட்டு கொடுத்துட்றாங்க. ஜாக்லின் விட்டு கொடுத்துட்றாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் லைவில் பார்த்தேன். ஆமாம், அதுக்கப்புறம் பவித்ரா ரெடியாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க மேக்கப் ஆகி அவங்க போயிட்டாங்க. அப்படி ஒர்க் அவுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு ரெடியாக வைக்க அவங்க போயிட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடியாக வைக்க போயிட்டாங்க. அந்த கேப்பில் இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் 15 பேர் வண்ணத்தை கொட்டவில்லை தூங்குகிறார்கள். எங்களுக்கு முதல்ல தெரியும் நீ தான் விட்டு கொடுப்ப அப்படின்றாங்க. நான் ஏங்க, ஒருத்தவங்க போகிறாங்க போகலை அது விஷயம் இல்லை, அவங்க மனநிலையை மாற்றாமல் வச்சுக்கணும். அவங்க மனசை கோணாமல் நடந்துக்கிடுங்க. முதல்ல நீங்கள் உள்ளே வந்ததுக்கு ஒரு நல்ல இதாக நடந்துக்குங்க, அதான் சொல்கிறேன். அது முதல்ல ஒரு இது. அவங்க போகிறாங்க, மணி பாக்ஸ் எடுத்துடுவாங்க. வந்துட்டு ஜாக் this is for யூன்றாங்க. அதுக்கு ஜாக் சொல்கிறாங்க, நீ இது கஷ்டப்பட்டு நீ உழைச்சதுட மச்சான், நீ தான் இது உனக்கு தான் சொல்கிறாங்க. திரும்ப உள்ள வந்து ஜாக், இது வந்து ஜாக்குக்கு நான் பெரிய thanks, நன்றி தெரிஞ்சுட்டேன். அதாவது எனக்கு வாய்ப்புன்னு மட்டும் இல்லாமல் என்னை மாதிரிப்பட்ட பெண்கள் எல்லாத்துக்கும் இதை சாதிக்க முடியும்னு ஒரு நிரூபிக்காண்டி இது வந்து ஒரு ஜாக்லினுக்கான ஒரு இதுதான். இந்த 2 லட்ச ரூபா ஜாக்லின் உனக்கு தான் திரும்பவும் சொல்கிறாங்க. நாலாவது ஒட்டி எப்படின்னா 3 பாக்ஸ் இருக்கும், கோல்டு, சில்வர், வுட்டு. அதாவது தங்க பெட்டி, சில்வர் பெட்டி, மரப்பெட்டி, 3 பெட்டி இருக்கும். 3 பெட்டியில் ஒரு பெட்டியில் தான் பணம் இருக்கும். அப்போது டக்குன்னு ஃபஸ்ட்டில் சௌந்தர்யா போனதுனால சௌந்தர்யா விளையாட்டுன்ட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா இதோட 5 லட்ச ரூபா, இப்படி 5 லட்ச ரூபா 60 மீட்டர் தூரம் 30 செகண்டில் கிடக்கணும். எல்லாரும் வந்துட்டாங்க. விஷால் முதல் எல்லாரும், பவித்ராவை தவிர மற்ற எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லோரும் சரி நான் தான் விளாட விளாட பிக் பாஸ் ஒரு இது ஃபஸ்ட்டில் வந்து சொன்னது வந்து சௌந்தர்யா, அவங்க தான் விளாட போகிறாங்கன்றாங்க. அவங்களும் வேக்கப் பண்ணாங்க, அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அப்போவும் ஜாக்லினோட மனக்குமுறல்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு ஷேடாக இருந்தாங்க. நம்மளால் விளாட முடியாதா அப்படின்ற ஒரு இதிலே இருந்தாங்க. சொல்கிற இதில் சௌந்தர்யா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ரெடி ஆகி பெட்டியை எடுக்க போகிறாங்க. பெட்டியை எடுக்க பாதி வழியிலே திரும்ப வந்துடுறாங்க. போயிட்டு பாதி வழியில் முக்கால்வாசி போயிட்டாங்க. கொஞ்சம் இதுலேருந்து இப்போ இங்கேருந்து அந்த அந்த கொஞ்சம் தூரம் வரைக்கும் இருக்கும். ஆமாம், ஒரு கூட ஒரு 4 ஸ்டெப் எடுக்கணும், 4-5 ஸ்டெப் எடுக்க வேண்டியிருந்துச்சு. போகாதது நல்லது தான். ஏன்னா திரும்ப மீதி அவங்க வந்தவரை இருந்தது 9 செகண்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க அந்த பெட்டியை எடுத்துட்டு, ஏன்னா 3 பெட்டியும் திறந்து பார்க்க வேண்டியிருக்கும், என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால் வந்தது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. இதில் ஒரு சிலவங்க ஏ இவ கோலடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தேவையா தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதைத்தான் நான் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அதை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. அவங்களால திரும்ப வர முடியாது. டைமை கணிக்கிறதுக்கு ஒரு இது வேணும்லங்க. நம்ம இவ்வளோ நேரம் அங்கே வந்திருப்போம், இங்கே இவ்வளோ நேரத்துக்குள்ளே இங்கே வந்துடலாம் அப்படின்ட்டு கணிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்புறம் இது வந்து அவங்க சௌந்தர்யா போகிறதுக்கு முன்னாடி அவங்க சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் பிக் பாஸ் ரொம்ப பெரிய இதெல்லாம் பேசியிருந்தாங்க. சௌந்தர்யான்னு அம்மா இங்கே அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சான் ஃப்ரெண்டு எல்லாமே நான் தான் அப்படின்றாங்க. ஸோ நல்ல கான்வர்சேஷன். சௌந்தர்யா ஃபன் அப்படின்றதுக்கு இதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. எல்லாம் ஓகே. அடுத்தால வனிதா, ஜோவிகா, அப்புறம் இவர் இருந்தார் ராபர்ட் மாஸ்டர் வந்தாங்க. 3 வாரம் வந்தாங்க. ஏதோ பட ப்ரொமோஷன், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ன்ற ஒரு படம், நல்ல அருமையான படம், பாருங்கள். ஆமாம், பார்க்கன்னா பாருங்கள். ட்ரெய்லரு செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆமாம், அவங்க ஜோவிகா தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. டைரக்டர் வந்து அவங்க வனிதா, அவங்க தான், வனிதா தான் டைரக்டர், நடிகை எல்லாமே அவங்க தான். நடிகர் வந்து ரோபர்ட் மாஸ்டர். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சால அப்போ வந்து என்னாச்சுன்னா, இவங்க வந்து இவருக்கு விஜேஎஸ்க்கு பர்த்டே அன்னைக்கு, பர்த்டே ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா, இந்த நாளை போல் எந்த நாளையும் மாமா உங்களுக்கு நான் வாழ்த்துக்கிறேன். உங்கள் பிறந்த நாளில் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எவிட் பண்ணுறதுக்கே அவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆமாம், அதனால் இன்றைக்கி ஒரு கஷ்டமான நாளாகி போச்சு. அடுத்தால ராணுவ மஞ்சரி உள்ளே வராங்க. ராணுவ மஞ்சரி வந்தோடனே இது ஜாக்லினோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டில் மஞ்சரி, அதனால் ஜாக்லின்லாம் ரொம்ப இமோஷன் ஆகிட்டாங்க. தீபக் அண்ணா சர்ப்ரைஸ் என்ட்ரியாக வர்றாரு, உள்ளேருந்து வர்றாரு. இங்கேருந்து ஏன்னு சொன்னோன்னே முத்துவெல்லாம் குட்டி வர்றான், அடித்து ஓடி போய் அண்ணான்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். அதாவது அப்படியே முத்துவை கட்டிப்பிடிச்சி ஒரு முத்தம் உம்மா கொடுக்குறாரு. உம்மா கொடுத்துட்டு, இது நான் கொடுத்தது இல்லைடா, அவங்க கொடுத்தது. எவங்க சார்?
இன்றைக்கி நல்ல மோடில் இல்லை, அதனால் தப்பிச்சு போங்க. அஞ்சாவது பணப்பொட்டி 5 லட்சம். அஞ்சாவது பொட்டி 5 லட்சம், அதாவது 60 மீட்டர் 30 செகண்ட் அப்படிதான். இப்படி அதே 60 மீட்டர் 30 செகண்ட் தான், அதே 3 பெட்டி தான். அதில் கோல்டு பெட்டி எடுத்து வந்தார். சைடில் இருந்து கோல்டு பெட்டி எடுத்து வந்து வந்துட்டார் உள்ள. இது எங்கள் அம்மாவுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். எங்கள் அம்மா காசு இல்லாத நேரத்தில் உங்கள் காலில் வேணாலும் விட்றையா, எனக்கு தந்துருக்கையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரங்க காலிலலாம் விழுந்துருக்காங்க. அதெல்லாம் சொல்லி சுமத்திரி எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் என்னடா இந்த நாளே இப்படி இருக்க அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் என்கிட்டே அப்படி தான் கேட்டிருக்காங்க ஒருக்கா. நான் அப்போது சீரியலில் நடிச்சிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போது என்கிட்ட என் காலில் விழுந்து கேட்குறேன், உன் காலில் விழுந்து கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் பைசா தா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நமக்கு எதுன்னு தெரில. ஒரு தாய் பிள்ளை நிலைமை தெரியும், ஆனால் அப்படி கேட்டிருப்பாங்களான்னு தெரில. ஆனால் அப்படி கேட்டிருந்தா அவங்களோட நிலைமை எந்த நிலைமையில் இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. அதனால் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறாரு. இனிமேதான் கஷ்டமான நேரம். ஆறாவது பணப்பொட்டி. ஆறாவது பணப்பொட்டி 8 லட்ச ரூபா, 80 சென்டிமீட்டர் 35 செகண்ட். 8 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதாவது 80 சென்டிமீட்டர்னா சரி 80 மீட்டரா? ஆமாம், 80 மீட்டர், சென்டிமீட்டரில் 80 மீட்டர்னால் 160 மீட்டர். அதுக்கு 8 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. 80 80 160. அதுக்கு 35 மீட்ரு தான். முதல்ல 60 60 120க்கு 30 செகண்ட், இது 35 செகண்டு. என்ன பாஸ் நியாயமா இருங்க பார்த்துட்டு நான் பார்க்கணும். ஏன்னா ஆமாம் 30 செகண்டு கூட வந்து நமக்கு 120 40 மீட்ரு வந்து எக்ஸ்ட்ராவாக வருது.
40 மீட்டரை 5 செகண்டில் கடக்க முடியுமா? அதுதான் கேள்வி. 2 செகண்டு தான் கேப்பு. இது திட்டம் போட்டது தான் அப்படின்றாங்க சில பேர். என்னை பொறுத்தவரையில் இது திட்டம் போட்டதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சௌந்தர்யா ஓடினதுக்கு அவங்களும் அவுட்டாக இருக்கணும் இல்லையா? இவங்க பெட்டி எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு போனாங்க. அது அவங்க நான் தப்பு சொல்லலை, பாதியில் வந்திருக்கலாமோ? ராயன் கூட சொன்னான், ஏ கண்ணா அனுஷம் எங்கே? அதான் அவங்க பாதியில் வந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ராயன் சொன்னான், இது வந்து உன்னால் முடியாது, கஷ்டம். பவித்ராவோட ஓட்டம் அந்த அந்த ஸ்பீடில் போனால் தான் உன்னால் வந்து இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வர முடியும். அதுவும் இல்லாமல் பாக்ஸ் நல்லா வெயிட்டுன்றாப்புல. மற்ற பாக்ஸ் எனக்கு இருந்த பாக்ஸ் எல்லாம் இவ்வளோ வெயிட் இல்லை, ஆனால் இந்த பாக்ஸ் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. எப்படின்னு தெரில. ஒருவேளை இவருக்கு விஷால், சௌந்தர்யா விஷால் அந்த அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கனத்த பாக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டுத்துக்கு தான் ஈஸியாக இதை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே எல்லாரும் மன ஆறுதல், நீ வந்துட்ட அப்படின்றாங்க. என்னென்னா ரொம்ப நெருக்கமான இதில் இருக்குது, நாங்கள் செக் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு பிக் பாஸ். பிக் பாஸ் நீங்கள் செக் பண்ணிக்கு இவ்வளோ நேரமா? ஏன் பாஸ் இவ்வளோ நேரம் தேவையில்லை. ஒருத்தவங்கள நான் லைவ் ஃபுல்லாக பார்த்தேன், அவ்வளோ நேரம் இருந்திருக்காங்க. எவ்வளோ மனசில் பத பதச்சிட்டு இருந்திருப்பாங்க. இது சொல்லணுன்னா கொஞ்ச நேரத்துலேயே சொல்லியிருக்கலாம், அவ்வளோ நேரம் எடுக்க வேண்டிய தேவையில்லை. எங்கள் மனசையும் பத பதைக்க வச்சிங்க. எப்படியா உள்ளே வந்திருக்க மாட்டாங்களான்னு தான் நாங்கள் எல்லாம் சொன்னோம். ஏன்னா நேரத்தைக்கே போட்டாங்க, அவங்க வெளியே போயிட்டாங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு நிறைய வலைத்தளங்களில் அதான் வந்துருச்சு. அது இன்றைக்கி நடந்துருச்சு, அவங்க வெளியே போயிட்டாங்க.
ஒருத்தர் மட்டும் திரும்ப உள்ளே வந்துட்டாங்க, அந்த மாதிரி போட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்பிறகு அவர் சொல்கிறாரு, எல்லோரும் உள்ளே வாங்க, அப்புறம் அதெல்லாம் போட்டு காணிக்கிறப்போ நான் அதுக்கப்புறம் பார்க்க விருப்பம் இல்லை. 2 செகண்டு போச்சு. ஏன் பிக் பாஸ் எத்தனை பேரோ எவ்வளோ தப்பு பண்ணாங்களே, அவங்களெல்லாம் கேட்டதை வந்து வெளியே விடுறேன்னு சொல்லி வெளியே விடாமல் தானே வச்சுருந்தீங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது வேற, இது வேறன்னு நினைக்கிறேன். இது கேம், இது ஒரு தளர்த்த முடியாத ரூல்ஸாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. உண்மையாகவே எல்லார் மனதிலையும் இன்றைக்கி ஒரு சிங்கப்பெண்ணே அந்த மூமெண்ட் தான். செம்ம ரெக்கார்டுங்க, சரியான ரெக்கார்டு. அக்கினி சிறகே பறந்து வான்னு எல்லாரும் பாட்டு போட்டோம். நல்ல ஒரு இது. அப்புறம் எல்லாரும் மேடையிலேருந்து தான் நல்ல முதலிடத்தை பற்றி அதெல்லாம் யோசிக்காதீங்க. எத்தனை பேரோ பாதியிலே வெளியே போயிட்டு நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். அவங்க இதை உடைக்க சமயத்தில் கூட உடைக்காதீங்க, இந்த கப்பு உங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக முடிச்சு வச்சாங்க. இவங்க வெளியில் போகிற டைமில் ஒரு சிலவங்க அழுறதெல்லாம் நடிப்புன்னு பக்கா தெரியுது. jefry, sathya அவங்க சிரிக்க சமயத்தில் எனக்கு உண்மையிலேயே நானும் சிரிச்சிட்டேன் அந்த நேரம். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமான நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் போய் சிரிக்கிறாங்க. எனக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுச்சுன்னா, அதை நான் நினைக்கல, ஜாக்லின் வெளியே போனதை நினைக்கல, சாச்சனா அழுறதை பார்க்க சமயத்திலே முத்துக்குமாரன் வந்து அந்த ஒரு இது பண்ணுறதை பார்க்க சமயத்தில் ஒரு சில இதெல்லாம் அழுறதை பார்க்க சமயத்தில் உண்மையில நடிக்கிறாங்கன்னு தோணுச்சுல்ல, அதை ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சானுங்கல்ல. சூப்பர்டா. நீங்கள் இதே என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள வெளியே அனுப்பிட்டு மாறு மாறுன்னு கேட்டுக்கணும், என்ன இது, இவங்களெல்லாமே வெளியே போயாச்சு, இவங்க என்னத்துக்கு அழணும், புரியுதா? இதெல்லாம் ஓவர். முத்துக்குமரெல்லாம் எப்போ தீபகண்ணா வெளியே போனாலும் அந்த செகண்ட்லேருந்து தள்ளி போ, பக்கத்தில் வராத, அந்த மாதிரி நடிப்பு நடிக்கார். தேவையில்ல ஒரு ஹக்கு கொடுத்து ராயனெல்லாம் அளவே இல்லை.
அதாவது அவர் இவங்க கேட்குறாங்க, ஏன் அழமாட்டேன்ற அப்படின்னு. முதல்ல சொல்கிறேங்க, நான் போச்சு நீ அழுவல்ல அப்படின்னு கேட்ட நான் அழமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் அப்படியே பிரேக் ஆகி அப்படின்னு ஒரு ஒரு இது பிரேக் பிடிச்சி அப்படின்னு இருக்கும், அதே மாதிரி நிற்கிறாங்க. சௌந்தர்யாவும் அவ்வளோத்துக்கு ஒன்றும் அழலை, அப்படியே ஒரு வருத்தங்க அவங்களுக்கு வந்து ஒரு வித வருத்தத்தில் ஒரு சிலவங்களுக்கு அழுக வராது, அது மிகப்பெரிய மன பாரத்தை கொடுக்கும். அது வெளியில் போய் அவங்க பார்த்துக்குவாங்க, ஏன்னா ரெண்டு ஆள் தானே, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த எவிக்ஷன் ஃபேரா அன்ஃபேரா அப்படின்றது இன்னும் ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை அன்ஃபேர். இந்த கேமே அன்ஃபேர் கேம், கடைசி கேமாக வச்சுது அன்ஃபேர் கேம். இந்த அன்ஃபேர் கேமில் இவங்க போய் விளாடினது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக விளையாடி இருக்கலாம், அதுதான் என்னோட சிந்தனை. பட் இந்த எலிமினேஷன் இருக்குல்ல, இது அன்ஃபேர். டாடா பாபா, சி you சகோஸ். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது பிசு. Will be watch. இது Vilbe talks சகோ, Vilbe talks.